வாடா டக்குனு வாடா. சீக்கிரம் போன, சீக்கிரம் போன. ஏய் மாடை கொண்டு வர சொல்ற டக்குனு.
இன்னொரு செட்டு panthayam இருக்கு. அது இல்லாம அடுத்து இன்னும் 2 செட்டு panthayam இருக்கு. இன்னும் 3 செட்டு panthayam இருக்கு. 3 செட்டா 4 செட்டா தெரியல.
போடா போடா போடா.
40 தாண்டி போய்கிட்டு இருக்கு அடுத்த செட்டு.
போங்கத்தா போங்கத்தா.
போட்டு முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் மாங்குடி ராகுல் TN 55 Sridhar போட்டும்.
பையன்
இரண்டாவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோ. தற்பொழுது இரண்டாவதாக Purangadu Kaneswaran Pudukkottai Vignesh. Bus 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 bus. ஏ பச்சத்துண்டு மாடா மாட்ட உள்ள சேர்றாங்கப்பா. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா சார் பையன்.
அப்பயும் பார்த்துருவோம் கரெக்டாக.
முதலாவதாக மாங்குடி ராகுல் TN 55 Sridhar Vairivayal Veeramuni ஆண்டவர். போட்டி வருகின்ற சாரதி அருண் விக்ராந்த். இரண்டாவதாக புதுக்கோட்டை விக்னேஷ் புறங்காடு காளீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி கிஷோர் குமரேசன். தற்பொழுது மூன்றாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Devan Gopikasri நினைவாக மணிமுத்தம்பலம். நான்காவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. அனல் பறக்குது. தற்பொழுது ஐந்தாவதாக அழியாநிலை கூத்தப்பெருமாள் முத்து நினைவாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோ பிளாக். ஆறாவதாக SP Pattanam SRN கோ SPM Kalam Thiruvalakkadu Thoondi Karuppar. ஏழாவதாக SP Pattanam SMS Salim. மொத்தம் 27 வண்டி, 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அது இல்லாம புஞ்சிட்டு மாடு 2 செட் இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க. மச்ச விழுந்துடாம உட்காந்துக்கங்க. முத மாடு TN 55 Sridhar Mangudi ராகுல், vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி அருண் விக்ராந்த். தற்பொழுது இரண்டாவதாக புறங்காடு காளீஸ்வரன், புதுக்கோட்டை விக்னேஷ். மூன்றாவதாக தேவேஸ்வரம் KMCM Sivaraman Servai Ganeshamoorthy, Thiruvathevan Gopikasri நினைவாக மணிமுத்து அப்பளம்.
அந்த ஓரத்தில் வாங்கிக்கோ, அந்த ஓரத்தில்.
அப்புறம் விழுப்புரம் தான் மாப்பிள்ள.
அப்படியே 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 போங்க போங்க போங்க
மாடுறா பின்னாடி நீங்க மாமா மாமான்னு அங்க பார்த்தோம் போட்டுக்காங்க.
போங்க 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 அப்படியே போங்க. போட்டு போட்டு.
முதலாவதாக TN 55 Sridhar. Car லேசா போட்டு போட்டு கார் போட்டு பார் போட்டு கார் போட்டு கார் போட்டு இப்படி வந்துருங்க. பைக் ஏறி வாங்க. மாடு கூட இப்படி முடியாதுங்க. பைக் இங்க முடியாதுங்க கார்கிட்ட.
பையன் பையன் பையன்
முதலாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல். தற்பொழுது இரண்டாவதாக புறங்காடு காளீஸ்வரன் புதுக்கோட்டை விக்னேஷ். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT Guna. நான்காவதாக SP Pattanam SMS Salim. ஐந்தாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ். இந்த சுற்றுல மொத்தம் 14 வண்டி வருது. அடுத்து 13 வண்டி, 2 சுற்று பந்தயம். மொதமாடு TN 55 Sridhar Mangudi ராகுல், vairivayal வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT Guna.
போ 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 போ
இரண்டாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல்.
போ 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 போ
மூன்றாவதாக புறங்காடு காளீஸ்வரன் புதுக்கோட்டை விக்னேஷ்.
போ போ போடா.
மாடு பின்னாடி கவனமையா மறிச்சுக்காம ஓட்டுங்க.
போ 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 போ.
பெரிய ரோடு தானே, மாடு மாறையில பிரிச்சுக்காம ஓட்டுங்க. தற்பொழுது இரண்டாவதாக TN 55, மூன்றாவதாக SP பட்டணம், நான்காவதாக புறங்காடு காளீஸ்வரன், ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம். 27 வண்டி 2 சுற்றா பிரிச்சிருக்கிற இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க.
நல்ல இடமா பார்த்து ஓரம் கட்டி விடு.
முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT Guna.
எடையே போ போ, முன்னாடி போய்க்கோ, அட்வான்ஸாக போய்க்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Sathish.
ஓரம் கட்டி எங்கேயாச்சும்.
இரண்டாவதாக TN 55.
நீ ஓரமா நிப்பாட்டிக்க. ஏல
நான் நிப்பாட்ட போகிறேன்.
ஸ்ரீதர் vairivayal வீரமுனி ஆண்டவர் மாங்குடி ராகுல்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
போட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் விக்ராந்த். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம். போட்டி வருகின்ற சாரதி kottaiyur அருண்.
போ போ போ. சரி, இதை விட்டுரு. இது இந்த கும்பலை விட்டுரு.
நான்காவதாக பேயாடி ஹோட்டல் பெரிய கருப்பர் துணை அமரன் பிரதர். ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம் எஸ்எம்எஸ் சலீம். ஆறாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ்
போ போ போ
செல்வா.
போ போ கலை போ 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 மாறி போ மாறி.
ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம் எஸ்எம்எஸ் சலீம்.
பைய போ பைய போ கண்டிப்பா.
ஆறாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ். ஏழாவதாக புறங்காடு காளீஸ்வரன்.
ஏய் மாப்பிள்ளைய ஓட்டியா.
27 வண்டி 2 சுற்றா பிரிச்சிருக்கிற முதல் சுற்றுல 14, அடுத்து ஒரு 13. முதலாவதாக K Pudupatti K Ambal,
போ போ போ.
Meenikanda SSR Nandakumar, Vapparampatti SK. இரண்டாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்.
கலை அப்படியே மாறிக்க கலை. மாறிக்க மாறிக்க
ஏழாவதாக புறங்காடு காளீஸ்வரன் புதுக்கோட்டை விக்னேஷ்.
மாறி மாறி போயிரு. அங்கே போயிரு. உட்காந்து இன்னும் போ போ தள்ளி போ.
எட்டாவதாக அழியாநிலை கூத்த பெருமாள் முத்து நினைவாக.
இன்னும் போ. அப்படியே வச்சுக்க அப்படியே வச்சுக்க.
பைக் இப்படி வாங்க, கொஞ்சம் ஏறி வாங்க.
பைய பைய கொஞ்சம்
முதலாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar.
கொஞ்சம் பைய போடா.
Car லேசா குறைங்க, முன்னாடி போங்க, பைக் போங்க, முதல் வண்டி முன்னாடி போங்க, போங்க முன்னாடி போ, பைக் போங்க. முதலாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Pamparampatti SKT Guna அவர்களுடைய மாள். போட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi Satish. இரண்டாவதாக TN 55 Sridhar, Mangudi ராகல் vairivayal வீரமணி ஆண்டவர். ஓட்டி வருகின்ற சாரதி வருண் விக்ராந்த். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்ஸ்.
நான்காவதாக SP Pattanam SMS Saleem ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி மேலப்பட்டு சந்திரு. ஐந்தாவதாக தற்பொழுது kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஆறாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. மொத்தம் 6 மாடு தனியா, பின்னாடி 6 மாடு தனியா, 14 வண்டி. அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு கரிச்சான் மாட்டுல. இது இல்லாம பூஞ்சிட்டு மாடு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முத மாடு K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT. போட்டு கார் போட்டும் லேசா கார் போங்க.
போ போ போ, கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி.
பைக் வாங்க, மாடு கூட வருது, பைக் வாங்க. ஏன் இந்த வேலை பாக்குறிய? போனதுன்னா முன்னாடி போகணும்ல, கரெக்டா மாடு வரையில தான் சைக்கிள் எடுப்பியா? முதலாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar. Bike போங்க, பைக் போங்க, பைக் போங்க, மாடு கூட வருது, பைக் போங்க. இங்கிட்டு வாயா, இதுல வாயா, இல்லைன்னா இதுல போய் வழிய விடுங்க யாரு. முத மாடு கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக மீனிகந்தா SSR Nandakumar. முத மாடு K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT Guna. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ். மூன்றாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல். நான்காவதாக SP Pattanam SMS Saleem. ஐந்தாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஆறாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு கரிச்சான் மாடு, அது இல்லாம பூஞ்சிட்டு வேற இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முடியா அண்ணே, நமக்கு மாங்குடி ரோட்ல உள்ள விட்டு திருப்பிரு. உனக்கு இந்த பக்கம் லெப்ட் சைடுல இருந்தா அங்க நிக்கிறாங்கல்ல, அந்த ரோட்ல திருப்பிக்க. முதலாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar. அப்படியே நிப்பாட்டிக்கு போட்டு மாடலாம்.
இரா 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 ஏன்டா? டேய் ஏன்டா?
அமீர் நீ ரொம்ப நிக்காத அமீர். மாமா மாமா முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ கொடுத்துட்டு சரியா? உனக்கு மாமா கொடுத்ததுக்கு அப்புறம் நீ விட்றா. வாங்கியாச்சு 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 அண்ணே ஆயிட்டாப்ல. நான் திரும்ப அடி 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 திரும்ப.
டேய் டேய் ஏய் ஏய் மாறுடா, டேய் மாறுடா. ஏய் மாடு.
இங்க வா வா
ஏய் ஏய் குறுக்க விழுவாங்க பாத்துக்க. நான் சரி விடு. ஏய் ஏய் மாப்பிள பாலா ஓட்டு ஓட்டியா. யாரு
மீன்குடி ராகுல் TN 55. தற்பொழுது மூன்றாவதாக இடையாட்டி மங்கலம் மாணிக்கராஜ் கோடிக்கையூர் செல்வா.
இல்ல இல்ல அப்படின்னா அந்த மாதிரி தள்ளிட மாட்டா.
ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம் SRN SPM கலா. பைக் வாங்கயா, மாடு பூரா அலசு.
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா எஸ். மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் வெள்ளூர். பஸ் அங்கே ஒதுக்குங்க. தற்பொழுது நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், ஐந்தாவதாக SP Pattanam SRN co SPM Salam Thirupalakkadu Thoondi Karuppar.
பைய போ கலை.
வெளியார் பக்கத்துல கதிக்கா பஸ் கிடக்கு கவனம் சார். அருணே பஸ் கிடக்கியா?
ஏய் நீ என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? முன்னாடி பாடுறா, ஏதுடா கிரகமா இருக்கு. ஏய் தம்பி, என்னடா உங்க ஆளு கண்ணாடி பார்த்து ஓட்டுற?
அவன் ஓட்டிடுவான் கரெக்டா.
பதமாடு K Pudupatti K A Ambal Meenikanda SSR Nandakumar Vambaram.
எங்க பாத்துக்க எங்களுக்கு தெரியல, அடைக்க தெரியல.
மூன்றாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. நான்காவதாக SP Pattanam SRN co SPM Salam. ஐந்தாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல். ஆறாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர். கொஞ்சம் ஏறி வாங்க. மாடு ஓட்டினாங்க, நீங்க ஓட்டினா தான் அவங்க கமிட்டி ஓட்டலாம், அடுத்து வீடியோ ஓட்டலாம். நல்லா தள்ளி வந்துருங்க முன்னாடி கார் போட்டோம். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், மூன்றாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ். kottaiyur சிதம்பரம் அம்பலமா, கே புதுப்பட்டி கே அம்பாலா, Idaiyathimangalam Manikkaraja, SP Pattanam SRN co SPM Salama. Kottaiyur Aruna, K Pudupatti KSP Ganapathi யா? எங்க பார்ப்போம்? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மாடு ஓட்டுறா. வாங்க வாங்க வாங்க, உடியாங்க உடியாங்க உடியாங்க. புதுப்பட்டியா கோட்டையூரா? எப்பா நீ வாடாப்பா, 3 யூடியூப் விடுறோம் லைவ்ல, நீ வேற லைவ் விட வேண்டாம். முதலாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Pamparampatti SKT Guna. இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், லேசா போய் எங்க மாடு பக்கத்துல வருது.
கலை லேசா பைய போடா.
மூன்றாவதாக SP Pattanam SRN co SPM Salam, Thiruvalakkadu Thoondi Karuppar. நான்காவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ். பரசோட்டிக்க பின்னாடி வரசோட்டிக்க மாடு கவனம் பணமரம்.
கலை பைய போடா.
புதுப்பட்டியா kottaiyur சிதம்பரம் அம்பலமா? தற்பொழுது முதலாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur அருண். இரண்டாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT Guna. மூன்றாவதாக SP Pattanam SRN co SPM Salam, Seruvalakkadu Thoondi Karuppar. தற்பொழுது நான்காவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ், ஓரியூர் செல்வா. ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ரத்தன கோட்டை அமரன் பிரதர்.
போ போ போ.
ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருவாலக்காடு சத்யாவா kottaiyur அருணா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SRN co SPM Salam, Seruvalakkadu Thoondi Karuppar. போட்டி வருகின்ற சாரதி சத்யா. பஸ்ஸ ஒதுக்குங்க.
நீங்க போங்க, முன்னாடி வண்டி என்ன வரேன்.
திருவாலக்காடு தூண்டி கருப்பர். இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT Guna. இரண்டாவது மாடு இடத்து மாடு பாயுது, கவனம் சார், தள்ளி நினைக்கங்க பார்வையாளர்கள். நான்காவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ், ஓரியூர் செல்வா. ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ரத்தன கோட்டை அமரன் பிரதர். எங்க பாப்ப சிறுவாலக்காடு சத்யாவா kottaiyur Aruna, K Pudupatti KSP Ganapathi யா, Manamelkudi Ranjithan. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SRN co SPM Salam, Seruvalakkadu Thoondi Karuppar. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம்.
விடு விடு விடு. மதி மதி டேய், அது பாய் இறங்குனா பாய், இறங்குனா பாய். அப்படியே ஓரங்கட்டு.
நான்காவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, SKT Guna, Vambarampatti.
போ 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 போ.
நாலு மாடு தனியா, அஞ்சாவது மாடு தனியா. முதல் மாடு எஸ்பி பட்டணம் யார் லேசா போட்டும் SRN co SPM Salam. மாடு ஒன்றா போய் கூடியாங்க, போய் கூடியாங்க. இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். மூன்றாவதாக இடையாத்தி மாணிக்கராஜ்
மாறி போயிரு. மாறி போயிரு. டேய் யாரும் அடிக்காத.
செல்வா. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. எங்கே பார்ப்போம் வெள்ளி தார்க்கம்பு யாருக்குன்னு பார்ப்போம். வளைவுல டிப்பர் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக SP Pattanam SRN co SPM Salam Seruvalakkadu Thoondi Karuppar. இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் சத்யா ஓற்றமாடு. தற்பொழுது இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம் kottaiyur அருண் அம்பலம் ஓற்றமாடு. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா.
பைய போகலை.
தற்பொழுது நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை வதனக்குடி ஐயா நிலக்கலார் சிவசாமி உடையார் நினைவாக ரத்தன கோட்டை அமரன் பிரதர். வெள்ளி தார்க்கம்பு யாருக்கு? திருவாலக்காடு சத்யாவா, kottaiyur அருணா, மணமேல்குடி ரஞ்சிதா. வெள்ளி தார்க்கம்பு மதமாடு Thiruvalakkadu Thoondi Karuppar. SP Pattanam SRN co SPM Salam. Thanjai மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி திருவாலக்காடு சத்யா. இரண்டாவது நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர். கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, பைக்கு எல்க ஓட்ட போறாங்க. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட இடையாசிமங்கலம் மாணிக்கராஜ். விரசு ஓட்டு, விரசு ஓட்டு சத்யா, விரசு ஓட்டு சத்யா, விரசு மட்டும் ஓட்டுங்க. மாடு அரைச்சிக்கிறாங்க, அப்புறம் அறிவிக்க மாட்டேன். விரசு மட்டும் தான் ஓட்டணும். பெரிய ரோடு எவ்வளவு வேணாலும் இடம் இருக்கு, மாடு விரசு ஓட்டு ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக SP Pattanam SRN co SPM Salam. இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. சத்யா நீ மாடு அரைச்சினா அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். எத்தனை பேர் வரைக்கும் நீ அறிவிக்க மாட்டேன் பேரு. விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க.
முதலாவதாக SP Pattanam SRN கோ SPM சலாம். இரண்டாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்.
பைய போடா டேய், பைய போடா.
மதமாடு எஸ்பி பட்டணம் அண்ணே மூணாவது மாடு இடத்து மாடு பாயுது, கவனம் கவனம் கவனம். முதலாவதாக SP Pattanam SRN கோ SPM சலாம் திருவாலக்காடு தூண்டி கருப்பர். இரண்டாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி. அந்த கைக்குள்ள மட்டும் லெப்ட் ஏத்திக்கணும்.
நிப்பாட்றா டேய், நிப்பாட்றா
இதுல ஏத்திக்க, லெப்ட நல்லா ஏத்திக்க.
நிப்பாட்றா. எல்லாரும் பாயுதுடா.